அம்மன் பாடல்கள்.
வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். எலுமிச்சை தீபத்தை ஏற்றிடுவோம். அன்னையின் அருளை நாடிடுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். நறுமண மலர்கள் சூடிடுவோம். பல பல கவிதைகள் பாடிடுவோம். உள்ளம் உருகியே பாடிடுவோம். உமையாள் பாதத்தை நாடிடுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். கற்பகவல்லியை பாடிடுவோம். கவலைகள் யாவையும் நீக்கிடுவோம். அம்பிகை புகழை பாடிடுவோம். அன்னையின் அருளை நாடிடுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். செண்பகவல்லியை பாடிடுவோம். சஞ்சலம் யாவையும் நீக்கிடுவோம். காஞ்சி காமாட்சியை நாடிடுவோம். கர்ம வினைகளை நீக்கிடுவோம். ஓங்கார ரூபியை பாடிடுவோம். ஸ்ரீ சக்கர ரூபியை அடைந்திடுவோம். சரணம் சரணம் சங்கரியே, அபயம் அபயம் அம்பிகையே. வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். மங்கள ரூபியே நமஸ்காரம். மகிஷ சம்காரியே நமஸ்காரம். கருமாரி தேவியே நமஸ்காரம்.
அம்மன் பாடல்கள்.
காசி விசாலாட்சி நமஸ்காரம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். சமய புவனேஸ்வரி நமஸ்காரம். அன்னபூர்ணேஸ்வரி நமஸ்காரம். அன்னை அபிராமி நமஸ்காரம். அருள் புவனேஸ்வரி நமஸ்காரம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். அகிலாண்டேஸ்வரி நமஸ்காரம். ஆதிபராசக்தி நமஸ்காரம். மரகத வள்ளியே நமஸ்காரம். வைஷ்ணவ தேவியே நமஸ்காரம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். துன்பம் துடைப்பவள் நமஸ்காரம். துர்கா தேவியே நமஸ்காரம்.
ஜோதி சுரூபியே நமஸ்காரம். சொர்ண சுரூபியே நமஸ்காரம். நித்திய சுரூபியே நமஸ்காரம். நித்தியமங்கள நமஸ்காரம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். அடுத்தபடியாக மகாலட்சுமி பாடல். தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில் நிறைந்தவளே, கருணையில் சிறந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. சுந்தரி பார்வதி மாமகளும் நீயே, சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, உன்பதம் என்னாலும் தஞ்சம் திருமகளே, அன்பர்களை காத்திடும் அலைமகளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. அலைகடலில் உதித்த ஆதிலட்சுமி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. அலைகடலில் உதித்த ஆதிலட்சுமி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, உலகமெல்லாம் உயரும் உன்னருள் மனத்தாலே. செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே.